இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டில் நாற்பத்தி மூன்று தமிழ் படங்கள் வெளிவந்தது. அதில் எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளை ஒரு சரித்திரம் படைத்தது. எம்ஜிஆரின் எழுபத்தி எட்டாவது படமாக எங்க வீட்டு பிள்ளை வந்தது. தயாரிப்பாளர் நாகிரெட்டியார் எதிர்பார்த்ததற்கு மேலாக ரசிகர்களின் பேராதரவோடு இருநூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி மாபெரும் வசூல் சாதனை படைத்தது எங்க வீட்டு பிள்ளை. ஆண்டில் திரையிட்ட இடங்களெல்லாம் திருவிழா கூட்டம்தான். பல இடங்களில் இருநூறு நாட்களை கடந்து வெற்றி பெற்றது, வெற்றிகரமாக ஓடியது. தமிழகம், கேரளா மற்றும் இலங்கையில் அது கடல் கடந்து சென்று மாபெரும் வெற்றி பெற்றது. பிள்ளை படத்திற்கு ரசிகர்கள் கொடுத்த பேராதரவை நினைத்து நெகிழ்ந்து போனார் எம்ஜிஆர். பல வெற்றி விழாக்களில் தியேட்டர்களில் நேரடியாக சென்று ரசிகர்களுக்கு தன்னுடைய அன்பை, ஆதரவை, நன்றியை தெரிவித்தார். எங்க வீட்டு பிள்ளை படத்தின் சென்னை நகர விநியோக உரிமையை எம்ஜிஆர் பெற்றிருந்தார். அவர் ஒப்பந்தம் செய்த தொகையை தாண்டி பல மடங்கு லாபத்தை பெற்று தந்தது திரைப்படம். அந்த மகிழ்ச்சியின் காரணமாக ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தயாரிப்பாளருக்கு அனுப்பி வைத்தார். எம்ஜிஆரின் நேர்மையை கண்ட தயாரிப்பாளர் நாகிரெட்டியார், இந்த செக்கை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், காசோலையை, நீங்கள் ஒரு கொடைவள்ளல், நீங்கள் பலருக்கு உதவி செய்வதற்கு இந்த பணம் உதவும், எனவே நீங்களே இந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஏழைகளுக்கு உதவ பயன்படுத்துங்கள் என்று நாகிரெட்டியார் சொல்லிவிட்டார். கண்டு மிரளும் வில்லன் நடிகர் நம்பியார், குணச்சித்திர நட்சத்திரம் ரங்காராவ், வெடி சிரிப்புகளை அள்ளி வீசும் தங்கவேலு நாகேஷ், நாட்டியம் போல நடந்து வரும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி, குழந்தை நட்சத்திரமாக குதிகலித்த ஷக்கீலா மற்றும் புதுமுகம் ரத்னா, மாதவி, பண்டரிபாய், சீதாலட்சுமி ஆகியோரின் உன்னதமான நடிப்பாற்றலை கொண்ட படம்தான் எங்க வீட்டு பிள்ளை. ஆலங்குடி சோமுவின் அற்புதமான கீதங்களாலும் எங்க வீட்டு பிள்ளை பேர் சொல்லும் பிள்ளையாக ஆனது. பெண் போனால் அவள் பின்னால் என் கண் போகும், குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். மாந்தோப்பில் நின்றிருந்தேன் அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். கண்களும் காவடி சிந்தாகட்டும், காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும், மலருக்கு தென்றல் பகையானால் போன்ற பாடல்கள் இதயங்களில் ஊடுருவி ஒரு வீணை போல் வாசிக்க ஆரம்பித்து விட்டது. மெல்லிசை மன்னரின் இசையும் கவிஞர்களின் அந்த வரிகளும் படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்த்தது. படத்தின் கதை சுருக்கம்: பணக்கார வீட்டின் கோழையான ராமுவை மாமன்காரன் கஜேந்திரன் வளர்த்து வருகிறான். அடி, உதை, மிரட்டல் இவற்றை ராமுவுக்கு தாராளமாக வழங்கி சொத்து சுகத்தை ஏராளமாக சுருட்டி கொண்டு வருகிறான். நேர்மைக்கு அழிவில்லை, சூதுக்கு வாழ்வில்லை என்பதை உணர்ந்த ராமுவைப் போல உருவம் கொண்ட இளங்கோவின் வருகை பணக்கார திமிரை மாற்றுகிறது. இளங்கோவனும் ராமுவும் புதிய எழுச்சியோடு எதிரிகளை சமாளிக்கின்றனர். உண்மை ஊமையாகாமல் இப்படி ஊர்வலம் வருகிறது. இதுதான் எங்க வீட்டு பிள்ளையின் காட்சியில் தங்களின் அபிமான ஹீரோவை கோழையாக பார்த்த ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. சவுக்கடி வாங்கும் போதெல்லாம் திடீரென்று சிலிர்த்தெழுந்து நம்பியாரை திட்ட ஆரம்பிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பெண்களும் சாபம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். என்கின்ற அந்த வீர எம்ஜிஆரின் வருகைக்கு பிறகு தேட்டரே குதூகலம் கொள்கிறது, புத்துணர்ச்சி பெறுகிறது. பெண்கள் ஆரதி எடுக்கின்றனர். கொண்டாட்டம் ஆரம்பமாகிறது. வாத்தியார அவனை விடாத, அடிச்சு நொறுக்கு என்று ரசிகர்கள் குரல் கொடுக்கின்றனர். எளிமையும் இனிமையும் கலந்து வசனம் எழுதியிருந்தார் சக்தி கிருஷ்ணசாமி. சாணக்கியாவின் சாதுரியமான இயக்கம் படத்துக்கு மிகப்பெரிய பலம் சேர்த்தது. எம்ஜிஆரை ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் அளவுக்கு அவருடைய எம்ஜிஆரின் ரசிகர்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட திரைக்கதை அமைத்திருந்தார். பிள்ளையின் வெற்றிக்கு இன்னொரு காரணம் எம்ஜிஆரின் இளமை ததும்பும் நடிப்பு, குளுகுளு வண்ணத்திற்கேற்றவாறு நடிப்பு கலைஞர்களின் நவரச வெளிப்பாடு, முதலாளித்துவ அட்டகாசத்தை தட்டி கேட்கும் தொழிலாளி வர்க்கத்தின் உத்வேகம். இடத்திலும் சரிசமமாக மிக அழகாக தன்னை வெளிப்படுத்திய எம்ஜிஆர் வீரனாகவும் கோழையாகவும் காதலிலும் மிக அருமையாக அழுத்தமாக தன்னுடைய முத்திரையை பதித்திருந்தார். பூமியில் நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை என்று சொன்னார் புரட்சித் தலைவர். எங்க வீட்டு பிள்ளை அவர் ஊரே உலகமே எங்க வீட்டு பிள்ளை நீங்கள் என்று கொண்டாட வைத்தது படம். தயாரிப்பாளர் நாகிரெட்டியார் இந்த படத்தை தெலுங்கிலும் தமிழிலும் ஹிந்தியிலும் தயாரித்தார். தெலுங்கில் என் டி ஆர் நடித்தார், தமிழில் எம்ஜிஆர் நடித்தார், ஹிந்தியில் திலீப் குமார் நடித்தார். திலீப் குமார் தான் இதை அந்த படத்தை பார்த்துவிட்டு தயங்கினார். எம்ஜிஆர் அளவுக்கு என்னால் நடிக்க முடியாது, அவர் சாற்றையை சுழற்றி ஆடினாரே, நான் ஆணையிட்டால் என்று அந்த அதுபோல என்னால் ஆட முடியாது, அந்த அளவுக்கு சாட்டையை சுழற்ற முடியாது என்று மறுத்துவிட்டார். பிறகு எம்ஜிஆர் தான் அவருக்கு சொல்லி, இல்லை நீங்கள் நடியுங்கள், சிறப்பாக வரும் என்று சொல்லிக் கொடுத்தார். அதன் பிறகுதான் ஹிந்தியில் ராம் அவுர் ஷாம் என்ற பெயரில் எங்க வீட்டு பிள்ளை வந்தது. அங்கும் அது வெற்றி பெற்றது. ஆனால் தமிழில் வெற்றி பெற்ற அளவுக்கு இந்த படம் மற்ற மொழிகளில் வெற்றி பெற்றது. மாபெரும் வெற்றி தமிழில்தான் இது பெற்றது. காரணம் எம்ஜிஆர் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.